அம்மாயி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் பிரேக் டைம் முடிஞ்சது. நம்மளும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் வைக்க சொன்னாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு சத்தத்துக்கு மூணு சத்தமாக வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் நின்று அடிச்சிட்டு இருந்தோம். அடிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே தான் ஃபங்க்ஷனை ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு சத்தம் வச்சு அதுக்கப்புறம் வாங்க வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். சரி இலையெல்லாம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆட்டம் நிற்கல, ஜீவாவுக்கும் ஆட்டம் நிற்கல. அங்கே ஓடுற ஸ்பீக்கர் பாட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. சாம்பார் உருளைக்கிழங்கு ரசத்தை போட்டு நவுத்திட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றணும். ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கட்டைக்கு டைட்டாக ஏற்றணும். ஏற்றிட்டு நைட்டு தாங்க மெயினான ஹைலைட்டு. கும்பல் பார்த்தீங்கன்னா சரியான கும்பல், வட்டமும் பெருசு, சுற்றி பார்த்தீங்கன்னா கும்மி அடிச்சு அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி டான்ஸ் ஆடினாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்ச நேரம் இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா இவங்க அதை பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்களாமா. சரி அதுக்கப்புறம் தான் நம்மளோட ஆட்டம் ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி தள்ளி விட்டோம். வெறி வர அடிச்சு தள்ளுறோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா சாமி என்ன ஆட்டம் ஆடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து உழுவுறாங்களோ இல்லையோ அடி அடிக்கிறாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கும்பலும் சரியான கும்பலாக இருக்குது. கஜா முஜான்ட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா விட்டு மோதி பார்த்தா பட் ஆனால் அப்பயும் முடியல. டான்ஸ் அவங்களுக்கு நிற்கல. நம்ம ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா விட்டு குத்தி எடுக்கிறாரு. சரி ஆடுங்க ப்ரோ, ஜாலியாக ஆடுங்க, உங்களுக்கு அடிக்க தான் வந்திருக்கு. நான் அங்கேருந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டை போட்டு உள்ளே கிராஸ் பண்ணி போனால் இதுக்கப்புறம் தான் ப்ரோ ஹைலைட்டு. இதுக்கப்புறம் கோயில்கிட்ட போனோடனே தான் நல்லா நொறுக்கணும் அப்படின்னாங்க. சரி வாங்க ப்ரோ அடுத்த பாட்டில் கவனிச்சு விட்றேன் அப்படின்னு அங்கேருந்து அடுத்த பாட்டுக்கு வந்துருங்க எல்லாருமே.